தேனி மாவட்டம் பெரியகுளம் தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் டாக்டர் Kathirkamu. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட கருத்து வேறு காரணமாக இவர் ttv dinakaran அணியில இணைஞ்சாரு. இதையடுத்து சபாநாயகர் தனபால் உத்தரவின்படி தகுதி நீக்கமும் செய்யப்பட்டாரு. தமிழகத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 18 எம்எல்ஏக்களில் இவரும் ஒருத்தர். இந்த நிலையில தற்போது AMMK சார்பில் மீண்டும் பரிசு பெட்டி சின்னத்தில பெரியகுளம் தொகுதி இடைத்தேர்தலில் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிறாரு. இந்த நிலையில Kathirkamu தன்னிடம் சிகிச்சை பெற வந்த சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுறாங்க. இது குறித்து சிறுமியின் குடும்பத்தினர் பெரியகுளம் காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. இதையடுத்து Kathirkamu மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதனால அவரு தலைமறைவு ஆகிட்டாரு என்றும் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருவதாகவும் கூறப்படுது. இதனிடையே கதிர்காமுவின் காமலீலைகள் அடங்கிய வீடியோ தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதில் பெண் ஒருவருடன் Kathirkamu உல்லாசமாக இருப்பது தெளிவாக தெரியுது. இது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையும் வெளியாகியிருக்கு. இந்த விவகாரத்தால் அமமுகவினர் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இது தங்கள் கட்சியின் வெற்றி வாய்ப்பிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் கருதுறாங்க. இது குறித்து ttv dinakaran விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் குரல் எழுந்துட்டு வருது. இந்த நிலையில Kathirkamu மீது இந்திய தண்டனை சட்டம் 376 உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Kathirkamu பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.